எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் மார்கழி மாத கோலங்கள். பாருங்களேன், பெண்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கோலம் போடுறாங்க. அதில் இந்த மார்கழி மாதம் போடுற கோலம் வந்து ரொம்ப விசேஷமானது. நான் அதை ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தம்பியும் அப்பா மற்றும் நல்ல மனமுள்ளவங்களாம் சேர்ந்து Chennai Bala Gokulam அப்படின்னு ஒரு அமைப்பை ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து வருஷம் வருஷம் ஜனவரி ஜனவரி மாதத்தில் முதல் சண்டே வந்து ஒரு கோல போட்டி வைப்பாங்க. அது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு கோயிலுக்கு முன்னாடி அந்த தெரு ஃபுல்லாக கட்டம் கட்டி அங்கே அந்த ஒரு ஒரு பாக்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருவாங்க. அதில் பெண்கள் வந்து கோலம் போடணும். அதில் வந்து நிறைய ஆத்மாக்கள் கலந்துப்பாங்க. சிறந்ததாக வந்த அஞ்சு பேருக்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க. வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஆறுதல் பரிசு கொடுப்பாங்க. இந்த வாட்டி நான் எல்லா வருஷமும் போவேன், ஏன்னா என் தம்பி தான் நடத்துகிறாருன்றதுனால போவேன். நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள்லாம் பண்ணுவோம். இந்த வாட்டி நிறைய வாட்டி என்ன பேசணும்னா சின்ன சின்ன விஷயங்கள் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த வாட்டியும் ஏதாவது பேசுறதா இருந்தால் பேசிக்கோ அப்படின்னு தம்பி சொன்னான். நான் வந்து என்ன முடிவு பண்ணேன்னா, பொதுவாக கோல போட்டியில் என்னென்னலாம் பேசுவாங்க அதை நம்ம தவிர்த்தணும், புதுசாக யோசிச்சு யாருமே சொல்லாத பாயிண்ட்ஸாக பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஒரு நாலஞ்சு பாயிண்ட் பார்த்து பார்த்து மொபைலில் வச்சுக்கிட்டு அங்கே பேசினேன். அது என்னன்றதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டாக எல்லாரும் சொல்கிறத சொல்லிடுவோம், ஏன்னா அதுவும் சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக கோலம் போடும்போது வந்து அரிசி மாவில் போடுவாங்க முன்னாடியெல்லாம். அதனால என்னென்னா எறும்புல இந்த மாதிரி சின்ன சின்ன ஜீவராசிகளுக்கும் உணவாக கொடுக்கறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் கோலம் போடுறதுல. இந்த மார்கழி மாத கோலத்துக்கு ஸ்பெஷாலிட்டி அதிகாலையில் எழுந்து போடுறாங்க இல்லையா? பொதுவாக அந்த டைம்ல வந்து நிறைய ஓசோன் இதுலேருந்து நமக்கு வந்து நல்ல எனர்ஜி கிடைக்கும், ஓ த்ரீ கிடைக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அது வந்து சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க, ஓகேவா? ஸோ அது வந்து ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆண்டாள் அவங்க வந்து மார்கழி மாதத்தில் போட்ட கோலம் வந்து ரொம்ப விசேஷம் பக்தியில், ஓகே. ஸோ அதுவும் ஒரு சம்பவமாக சொல்லுவாங்க. இதுபடி பக்தியில் வந்து ஸ்டாண்டர்டாக பல விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, சொன்னதே சொல்லக்கூடாதுல்ல, ஒன்பது வருஷமா நடத்தின்னு வருவாங்க, எப்போ பார்த்தாலும் அரைச்சமாவே அரைக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக புதுசாக என்ன கிடைக்கும் அப்படின்னு யோசித்தேன். ராமாயணத்துலையும் மகாபாரதத்துலையும் கோலத்தை பற்றி ஏதாவது இருக்கா, ரங்கோலி பற்றி ஏதாவது இருக்கா அப்படின்னு டீப்பாக ஆலோசித்து பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, அப்படி ஸ்பெசிஃபிக்காக ரங்கோலி அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து ராமாயணத்துலையும் மகாபாரதத்துலையோ இருக்கிற மாதிரி எங்கேயும் சொல்லலை நான் தேடின வரைக்கும். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் வந்து பதினாலு வருஷம் காட்டில் இருந்து திரும்பி வரார்ல, சீதை கூப்பிட்டு வரார் இல்லையா? அப்போ வந்து அயோத்தியை ஃபுல்லாக அலங்காரம் தான். ஒரு ஒரு வீடும் வந்து அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி தோரணங்கள் கட்டி வீட்டுக்கு முன்னாடி அப்படியே, பொதுவாக ஒரு வீட்டு கல்யாணம்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க, வீடு ஒயிட் வாஷ் பண்ணி இல்லை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த வீடு பார்க்கறதுக்கே ஒரு ஒரு லுக் அண்ட் ஃபீல் நல்லா இருக்கும். அப்படி அந்த ஊரே எப்படி இருந்தால் அப்படி இருக்கும். அப்படி அலங்காரம் செய்யப்பட்டிருக்க பூக்களால் அலங்காரம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து அவங்க ரங்கோலின்ற வார்த்தையை போடலை, ஆனால் ஊரே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ரங்கோலியை பற்றி டைரக்டா இல்லைனாலும் இன்டைரக்டா இந்த மாதிரி ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலையில எழுந்து போடுற கோலம் அடுத்த பாயிண்ட். இது சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, இப்போ எல்லாரும் அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு கோலம் போடுறாங்க. ரொம்ப சிறப்பாக ஒரு கோலம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கண்ணு அப்படியே பட்டுரும் அந்த மாதிரி ஒரு நல்ல கோலம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் பாராட்டுவாங்க. அந்த மாதிரி கோலம் போட்டா சாயந்தரம் என்ன ஆகும்? அந்த கோலம் இருக்காது. அது மக்கள் மக்கள் நடந்து போயிருப்பாங்க, டூ வீலரு இல்லை இப்போ வண்டி ரோட்டில் தான் போடுறாங்க இப்போ கோலம், ஏன்னா இடமே இல்லை, அது இது போயிடுது இல்லையா? அப்போ எவ்வளோ நல்லதாக இருந்தாலும் அதோட கால இது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான். அன்றைக்கி சாயந்தரம் கூட முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு கோலம் வந்து ரொம்ப மோசமாக கேவலமாக போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தான் கற்றுக்குறாங்க, ஏதோ போட்டாங்கன்னு ஒரு கோலம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் என்ன ஆகும்? சாயந்தரத்துக்கு கூட அது இருக்காது. அப்போ இது சொல்லக்கூடிய பாடம் என்ன? வாழ்க்கை பாடம் என்ன? நம்ம வாழ்க்கையில் இப்போ எல்லாமே சந்தோஷமாக போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கொஞ்ச நாள் தான். காலம் முழுக்க சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப துக்கம்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கொஞ்ச நாள் தான். இந்த நாடகமே சுகம் துக்கத்தின் விளையாட்டு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு பாடம், கோலம் போடுறதுலேருந்து நம்ம கற்றுக்கலாம். அடுத்த பாயிண்ட் வந்து, பொதுவாக ஒரு வீடு, அவங்க வீட்டில் இருக்கவங்க காலங்காத்தால கோலம் போடுறாங்க அப்படின்னு வச்சுப்போம். எனி ஒரு வீட்டுக்காரங்க பக்கத்தில் இருக்கிற எந்த ரெண்டு மூணு வீடு அவங்க கோலமே போட மாட்டாங்க அப்படின்னு வச்சுட்டாங்களேன். இப்போ இப்போ கோலம்லாம் முன்னாடிலாம் அப்படிதான், ஒரு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து கோலம்லாம் போட்டுருவாங்க. அதாவது ஆறு மணிக்கு மக்கள் ரோட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த வீட்டில் கோலம் போட்டிருக்கிறதெல்லாம் எந்தெந்த வீட்டில் கோலம் போட்டாலும் அது விசேஷமாக தெரியும். இது பொதுவாக தீபாவளிக்கு என்ன சொல்லுவாங்க, வீடு ஃபுல்லாக விளக்கு வைக்கணும் அப்படின்னா அப்போ தான் லக்ஷ்மி வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு. யார் ஒரு வீடு இந்த மாதிரி ரொம்ப கோலம்லாம் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்களோ அது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குது, அதனால லக்ஷ்மி வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். ஓகேவா? அடுத்தது இங்கே ஒரு திருடன் வரான்னு வச்சுக்கோங்களேன், அதிகாலையில் வரான், ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு நாலு மணிக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன் திருடுறதுக்கு. அப்போ எந்த வீட்டில் இந்த கோலம் போடுற அந்த பழக்கம்லாம் இருக்கும், அவங்க லைட்லாம் போட்டிருப்பாங்க, எழுந்து வந்து கோலம் போட ஆரம்பிப்பாங்க. அப்படின்னு அவனை திருட என்ன பண்ணுவான், அந்த வீட்டுக்கு திருட ட்ரை பண்ண மாட்டான். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கவங்க மூச்சுன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. யார் வீட்டில் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லையோ அவங்க எங்கேயும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, இதான் சாக்குன்னு சொல்லி அந்த வீட்டில் புகுந்து திருடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ இது ஒரு பாசிட்டிவான சைடு. அடுத்தது வந்து ஸ்பிரிச்சுவல் சைடில் என்னென்னா, ரொம்ப நீ நீட்டாக அழகாக வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வரும். என்ன சொல்ல வராங்கன்னா, இது வந்து அந்த கோலங்கள் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் வயர் ஃபயர் வால் மாதிரி அந்த வீட்டுக்கு யூஸ் ஆகுது.
அதாவது நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வராமல் தடுக்கிற ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபயர் வால் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சொல்கிறாங்க, கம்ப்யூட்டரில் சொல்கிறோம் நம்ம ஃபயர் வால் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வைரஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்காக சில சாஃப்ட்வேர்லாம் போட்டு வச்சிருப்போம், அதான் ஃபயர் வால்னு பேர். ஏதாவது இன்ட்ரூடர்ஸ் உள்ள வராமல் தடுக்கிறது பேர் ஃபயர் வால். அதே மாதிரி இந்த கோலம்ன்றது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபயர் வால் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்து பார்த்து சொல்றதுக்கு காரணம்னா அங்கேயும் பார்த்து பார்த்து தான் சொன்னேன். ஓகே, அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோலம் போடுறோம்ல, ஆக்சுவலாக ராஜயோகமே என்ன சொல்லுதுன்னா கர்ம யோகி அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் படுத்துது. கர்மம்னா நம்ம செய்யக்கூடிய செயல், யோகம்னா கனெக்ஷன், நமக்கு இறைவனுக்குள்ள கனெக்ஷன். அப்படின்னா என்ன? எந்த வேலை வேணா பண்ணுங்க, அந்த வேலை பண்ணும்போது இறைவன் நினைவு வந்து பண்ணுங்க, அவங்கள தான் கர்ம யோகின்னு சொல்றோம். இந்த கோலம் போடும்போது கூட இதுதான் எதிர்பார்க்கப்படுது. என்ன கோலம் போடும்போது எதிர்பார்க்கப்படுதுன்னா, நீங்க கோலம் போடுங்க, அஞ்சு புள்ளி கோலம், எட்டு புள்ளி கோலம், எது வேணா போடுங்க. ஆனா அந்த கோலம் போடும்போது இறைவன் நினைவு வந்து போட முடியுமான்னு பாருங்க. ஓகேவா? ஒரு spiritual connection to the father, ஆத்மாவின் தந்தை கூட ஒரு கனெக்ஷன். இது ஒரு பாயிண்டா அதில் போட்டிருந்தாங்க. அடுத்தது ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, குழந்தைங்களுக்கு, சின்ன பசங்கள்லாம் கோலம் யார் வேணா போடலாம், எக்ஸ்பெஷலி சின்ன பசங்களுக்கு சொல்றோம். இந்த கோலத்துல வந்து அஞ்சு புள்ளி கோலம், ஏழு புள்ளி கோலம்லாம் இருக்கு இல்லையா? அப்படின்னா என்ன, அந்த கோலம் அஞ்சு புள்ளி போட்டுருவாங்க, அஞ்சுக்கு அஞ்சு போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் டிசைன் மாதிரி கனெக்ட் பண்ணுவாங்க. இதுல ரொம்ப பியூட்டி என்னன்னா, இந்த சிமெட்ரின்னு சொல்லுவோம். ஒரு இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடுலாம் ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி கொண்டு வருவாங்க. அப்போ இது நாளடைவு பண்ண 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 அவங்களுக்கு என்ன ஆகும்னா, இங்க அஞ்சு புள்ளி அஞ்சு கோலம் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கலாம், பக்கத்துல இனி ஒரு அஞ்சு புள்ளி அஞ்சு கோலம், இந்த கோலத்தை அந்த கோலத்தை எப்படி கனெக்ட் பண்றது? டெய்லி போட பாரும்போது அவங்களுக்கு பயங்கரமா வந்துடும். ஸோ இந்த மேத்தமெட்டிக்கல் ஸ்கில் இருக்குல்ல, ஆக்சுவலாக நான் வந்து அந்த சாட்ஜிபிடியில் எடுக்கும்போது மேக்ஸ்ல இருக்கிற என்னென்ன விஷயங்கள்லாம் இதுல வரும் அப்படின்றது சப்ஜெக்ட் வரையும் அது போட்டிருந்தது. நம்ம அதெல்லாம் சொன்னால் ரொம்ப மேத்தமெட்டிக்கலாக போயிடும், அதனால வேண்டாம். ஸோ மேத்தமெட்டிக்கல் ஸ்கில் இருக்குல்ல, எக்ஸ்பெஷலி இந்த டிராயிங் வரைகிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் லகுவாக வரும் இந்த கோலம் போட தெரிஞ்சவங்களுக்கு. அது தினசரி போடுறவங்களுக்கு வந்து ரொம்ப லாவகமாக ரொம்ப ஈஸியாக வரும். அஞ்சு புள்ளி கோலம், எட்டு புள்ளி. இதில் ரொம்ப வேற ஒரு விஷயம் பாருங்களேன், இது நான் அங்கே பேசலை, நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என் குழந்தை டுவெல்த்து படிக்கும்போது திடீர்னு உடம்பு ரொம்ப மோசமாகி அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ண ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றணும். கடைசியாக டாக்டர் சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா, குழந்தையோட உடம்புல விட்டமின் டி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. விட்டமின் இ, அந்த இது சன்லைட் பட்டா வரும் இல்லையா, அந்த விட்டமின். ஓகே, நான் டியா ஈயான்னு டக்குன்னு தெரியல. அப்போது டாக்டர் என்ன சொல்கிறாங்க, எனக்கு நான் அதிசயமாக இருக்குது, என்னடா அது வெயிலே படமாட்டேன்னு சொல்கிறாங்களே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குழந்தை எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னா நான் பைக்லேருந்து கூப்பிட்டு போவேன். என் பைக்கு இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு மினிட்டு போதும். பைக்கில் போகிறதுனால, நடந்து போனால் ஒரு பத்து நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன். பைக்கில் போனால் ஒரு ஒரு மினிட் இல்லை மேக்ஸிமம் மூணு மினிட்டுன்னு வச்சுக்கோங்க. மூணு மினிட்டுக்குள்ளே என்ன வெயில் போடும் அந்த கா எட்டு மணிக்குள்ளே. சாயந்தரம் வந்து அஞ்சு ஆறு மணி தான் ஸ்கூலே விடுவாங்க. அதுவும் ரெண்டு மூணு நிமிஷம் வீட்டுக்கு வந்துடும். ஸ்கூல் கேம்பஸ்குள்ளே இருக்கும்போது ஒரு ரூம்குள்ளே தான் இருக்காங்க, வீட்டில் இருக்கும்போது வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. ஸோ சன்லைட் படவே இல்லை வாழ்க்கையில். அதனால அவளுக்கு வந்து ஹெல்த் ரொம்ப இதாகி மாத்திரைலாம் கொடுத்து இன்ஜெக்ஷன்லாம் போட்டு ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றி தான் அந்த விட்டமின் டெஃபிஷியன்சியை நம்ம சரி பண்ணோம். இந்த அதிகாலையிலே எழுந்து இது மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து ஒன்று காலங்காத்தால நாலு மணிக்கெல்லாம் சூரியன் வர போகிறது இல்லை. ஆனால் அந்த ஓசோன் இது நல்ல இதெல்லாம் கிடைக்கும் போது பெட்டராக இருக்கும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அவன் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறா. அந்த காலேஜ் எப்படின்னா எட்டரைக்குள்ளே அங்கே இருக்கணும். எட்டரைக்கே அவள் போனால் கூட காலேஜ் கேம்பஸ்ன்றது ரொம்ப பெருசு. நடக்கிறதே வந்து ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் நடந்தால் தான் அவள் கிளாஸ் ரூமுக்கே போக முடியும். காலேஜ் கேட்ல இருந்து அவ்வளோ உள்ள. அதே மாதிரி சாயந்தரம் வரணும்னா நடக்கும். இடையில ஒரு ஒரு ஆக்டிவிட்டி ஒரு ஒரு காம்பவுண்டில் நடக்கும். வேற ஒரு இடம், அந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு போகிறதுக்கு பத்து நிமிஷம் நடக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய கேம்பஸ் அது. ஸோ அதனால இப்போ பிரச்சனை இல்லை, நல்லா வெயில் படுது குழந்தைக்கு, அதனால நமக்கு தேவைப்பட்ட விட்டமின் கிடைக்கிது. அதனால் இதுவும் ஒரு இது காலங்காத்தால எழுந்து அந்த நாளை தொடங்கும் போது ரொம்ப விமர்சையாக தொடங்கும். ஓகே, இதெல்லாம் நான் அங்கே பேசியிருந்தேன். அது ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக பேசினேன். இப்போ நான் பேசுகிற வீடியோ தான் ரொம்ப பெருசே தவிர அங்கே நான் மொத்தமாக பேசினதே வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிச்சு. ஏன்னா பேச பக்தியில் சொல்கிற விஷயங்கள்லாம் சொல்லலை, டேரெக்டாக சப்ஜெக்ட் தான் வந்தேன். என் குழந்தை கதையும் அங்கே சொல்லலை. ஓகே, உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஒரு தகவல் பாருங்களேன். இந்த ட்ராமா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். நம்ம மனசில் இருக்கக்கூடிய எல்லா அபிலாஷைகளையும் இந்த ட்ராமா ஒரு ஒரு காலகட்டத்தில் அதை நிறைவேற்றி தருது. அது என்னன்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த பக்தியில் ஒரு பாட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது. பரமசிவன் நினைவு கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா. அந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் இது வந்து கண்ணதாசன் எழுதின பாட்டு. ஒரு ஒரு ஹிந்துவும், ஹிந்துன்னு கூட விடுங்க, தமிழர்கள் எல்லாருமே இந்த பாட்டை கேட்டிருப்பாங்க. கேட்காம இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ பாப்புலரான சாங். நான் ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் இந்த பாட்டை வந்து டியூனை, ஐ மீன் லிரிக்ஸ் நான் மாற்றிருக்கேன். நான் எனக்கு மனசுக்குள்ளேயே பாடுவேன். எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, இதே டியூனெல்லாம் போட்டு பாட்டாக மாற்றினா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசை இருந்தது. ஆனால் அதெல்லாம் பண்ண தெரியாது. இப்போது பெங்களூர்ல தம்பி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நான் சொன்னேன், இது ஏதாவது பண்ண முடியுமாப்பான்னு. சுனோ ஏஐ, எஸ்யூஎன்ஓ ஏஐன்னு ஒரு ஏஐ இருக்குது. அதில் நம்ம லிரிக்ஸை கொடுத்தா அந்த லிரிக்ஸ் வந்து மாற்றிடுது, இந்த பாட்டை வந்து கேட்குற மாதிரி மாற்றிடுது. ஆனால் என்னென்னா, அதே பாட்டு இருக்குல்ல, ஒரிஜினல் பாட்டோட மியூசிக்கில் இதை போடணும்னா அது அலோவ் பண்ண மாட்டேங்குது. அது வந்து காப்பிரைட்ஸ்லாம் கொண்டு வருது. அதனால அதுவே லிரிக்ஸ் ஒரு மேல் ஃபீமேல் ரெண்டு வெர்ஷன்லேயும் வந்தது.
ஒரு டியூனும் போட்டு பாட்டும் அதையும் ஒரு பாடகரை வச்சு பாட வைக்குது. எல்லாமே நல்லா வந்திருக்கு. அந்த பாட்டை நான் பாடுறேன். நீங்கள் பேக்ரவுண்டில் வந்து உங்களுக்கு வந்து ரியலான அந்த ஆடியோ எப்படி இருக்கோ அதை நான் போடுறேன். ஸோ நான் பாடுறது அப்படியே கேட்டால் நல்லா இருக்குமான்னு தெரியாது, ஆனால் அந்த அந்த ஆடியோ ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பாட்டோட லைன்ஸ் இப்படி தான் வரும்.
பரமசிவன் நினைவிலிருந்து ஆத்மா கேட்டது மாயா சௌக்கியமா? சிவனின் நினைவிலிருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே மாயா சொன்னது. இதில் அர்த்தம் உள்ளது.
வரக்கூடிய நாட்களில் முடிஞ்சால் பல பாட்டுக்கு நம்ம இந்த மாதிரி பேரடியை கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. நம்ம யூடியூப்பில் இதிலெல்லாம் போடலாம். அதாவது ராஜயோக சிந்தனையில் சினிமா பாட்டை மாற்றுறது தான் பேரடின்னா. என்னென்னா ஒரிஜினல் சாங்கில் லிரிக்ஸை மட்டும் மாற்றுறது தான் பேரடி. நம்ம வந்து ஆன்மீக பார்வையில் ஒரு சினிமா பாட்டை மாற்ற முடியுமா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.